உங்க அம்புட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். இந்த முத்துப்பாண்டி பையன் வந்தான். அவன் நான் பார்த்து பிறந்த பையன். நான் என்ன பண்ணுவேன், இந்த பசங்களெல்லாம் ஏ வாடா போடா அதை போய் செய்டா அப்படின்னு டா போட்டு தான் சொல்லுவேன். பொம்பளை பிள்ளையா இருந்தா இங்க வாடி பிள்ளை, என்னடி என் முத்து பேச்சு அப்படின்லாம் சொல்லுவேனா. அவன் டாக்டருக்கு படிக்கிறான். எனக்கு பயம் வந்துருச்சு. அவங்கிட்ட போய் டாக்டர் ஐயான் தானே சொல்லணும், அவனை போய் வாடா போடான்னா நல்லா இருக்காது இல்ல அப்படின்ட்டு அவன் வந்தபோது கேட்டேன், ஏன் முத்துப்பாண்டி நான் வந்து உன்னை டாக்டர் ஐயான் தான் கூப்பிடணுமா, இந்த வாடா போடாலாம் சொல்லக்கூடாதான்னு? ஆ கூப்பிட்டு பாரு அப்படின்னா. டாக்டருன்னு டா டாக்டருன்னு சொல்றதுக்கு முன்னால டா தானே போடுற நீ, அப்புறம் என்ன புதுசா எனக்கு டாக்டர் போட போறியா? ஆவியா நீ என்ன வாடா போடான்னு சொல்றதுதான் எனக்கு சந்தோஷம்னா. நல்லதா போச்சு. எதுக்கு சொல்ல வரேன், அந்த வளர்ந்த பிறகு அதுகளை போய் வாடா போடான்னா நல்லா இருக்காதோ நான் நினைச்சுப்பேன். ஒரு அப்பத்தானா பேரன்களையும் பேத்திகளையும் வாடி போடி வாடா போடான்னு சொன்னா அது ஒரு சந்தோஷம். ஆனா இப்ப புதுசா கல்யாணம் ஆனதுகள் ஏய் வாடா ஏய் போடாங்குதுங்க, அவனும் வாடின்னு சொல்ல மாட்டேங்கிறான். பாத்தீங்களா, இதுகளுக்கு தான். சரி, அதெல்லாம் சொன்னா அப்பத்தாவை அடிக்க வந்துருவீங்க, விடுங்க. இந்த சோஃபி கிட்ட கேட்டேன், ஏன் சோஃபி உங்க ஊர்ல டி டா எல்லாம் போட்டு பேசுவீங்களா அப்படின்னு. அப்படின்னா அப்படின்னா இங்க வாடா நீங்க வாடி அப்படின்னு கூப்பிடுவீங்களா? நான் நோ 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 நோ, எல்லாத்துக்கும் யூ தானா. அப்ப மரியாதைக்கு தௌவா தௌ, அது எனக்கு இங்கிலீஷா புரியல. தௌன்னு சொன்னா மரியாதையும் அப்படின்னு சொன்னா. வரும்போது அப்பதான் ஜிஜிமா ஐ ஹேட் அ drink அப்படின்னா. எனக்கு ட்ரிங்க்குங்கிற வார்த்தை புரிஞ்சிச்சு. இவ எதுக்கு drink கு அப்படின்னு கேட்டேன். ரோசல்லி ஷர்பத் drink அப்படின்னா. ரோசல்லியா அப்படின்னா? ரோசல்லி அப்படின்னா நமக்கு தான் ஃபோன் இருக்கே, ரோசல்லி அப்படின்னா என்னன்னு பார்த்தா, அட நம்ம ஊர் Gongura கீரை பூ, pulicha keerai பூ, அது என்ன ரோசல்லி அப்படின்னு எப்படி செஞ்சு கொடுத்தாங்கன்னு கேட்டுக்கிட்டேன். ஏன்னா நாளைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்டணும் இல்லை. இந்த Gongura செடியில சிகப்பு சிகப்பா நிறைய பூ பூக்கும். இந்த பூ எல்லாத்தையும் நல்லா கழுவி வச்சுக்கிட்டு, இதா இருக்குல்ல, இது பேரு ஆஹ் இஞ்சி புல்லுன்னு நம்ம சொல்லுவோம். அவங்க வந்து lemon grass அப்படிங்கிறாங்க. lemon grass. இந்த லெமன் கிராஸையை நறுக்கி போட்டு இந்த ரோசல்லி பூவையும் வெந்நீர்ல போட்டு மூடி வச்சிருவாங்களாம். அப்ப அந்த ரோசல்லி புளிச்ச கீரையோட பூவெல்லாம் அப்படியே இறங்கிடும், நிறம் ரோஸா இருக்கும்ல. அதுல இந்த இஞ்சி புல்லையும் போட்டு சீனியை போட்டு ஐஸ ஐஸில் வச்சு குடிச்சாலாம் ரொம்ப நல்லா இருந்துச்சாம் அப்படின்னு சொன்ன போது, நீ எல்லாம் சர்பத்து தானே குடிச்ச, நான் பாரு அருமையான ஒரு துவையலே செஞ்சிருவேன் அந்த புளிச்ச கீரையை வச்சு அப்படின்னு.
pulicha keerai ஏதுன்னா நான் ஆஞ்சுக்கிட்டு இருந்தேன். கல்லூரில இருந்து நம்ம சசி சசி இருக்குல்ல, அது என்ன பண்ணுச்சு, எங்களோட தோட்டத்துல நிறைய இருந்துச்சு, அப்பதான் இந்தாங்கன்னு கொண்டாந்து கொடுத்துச்சு. அவங்களுக்கு கல்லூரில பெரிய ஃபார்மே வச்சிருக்கிறாங்களாம். அதுல இருந்து எனக்கு இந்த pulicha keerai கொண்டாந்து கொடுத்தா. இப்ப இதை வச்சு நான் உங்களுக்கு ஒரு துவையல் செஞ்சு தரேன். ஏங்க pattu vaithiyam கேட்டா நீங்க எப்ப பாரு சமையல் செய்யறீங்க அப்படின்னு நீங்க சிலர் நினைக்கலாம். இந்த pulicha keerai வயிற்றுக்கு நல்லது. ஆந்திராவில் போனீங்கன்னாக்கா இந்த Gongura தொக்கு இல்லாம அவங்க சாப்பிடவே ஆரம்பிக்க மாட்டாங்க. முதல்ல சோத்தை போட்ட உடனேவே நெய்யை போட்டு இந்த Gongura பச்சடி அப்படிங்கிறாங்க. நம்ம பச்சடிங்கிறது வேற, அவங்க இந்த தொகையில தான் பச்சடிங்கிறாங்க. அதை போட்டு ஒரு நாலு உருண்டை சாப்பிட்டுருவாங்க. ஏன்னா வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. இந்த புளிச்சக்கீரையோட மருத்துவ குணம் தெரிஞ்சா விடவே மாட்டீங்க. ஆனா எங்க முத்து பேச்சி அதை கழுவிட்டு கொண்டாந்து இப்படி வச்சா நான் சும்மா இருப்பேனா? சிரிக்கிற முறைக்கிற திருடம் போல முழிக்கிற, pulicha keerai தின்னது போல் மூஞ்சியை ஏன் சுளிக்கிற, சிரிக்கிற முறைக்கிறன்னு சிரிச்சிட்டா. அவளுக்கு எதையோ நினைச்சுக்கிட்டு அந்த கோபத்தை நம்ம மேல காட்டுவா. அதை உரல்லையும் உலக்கையிலையும் காட்டினா எனக்கு வேலையாச்சும் ஆகும் இல்லையா? என்னத்தை செய்யறது, இதுகளை நம்பிதானே நம்மளால இருக்க முடியுது. இப்ப நான் போய் அம்மியை அரைச்சிட்டு இருக்க முடியுமா? இன்னைக்கு உங்களுக்கு pulicha keerai என்னும் Gongura வயிற்றுக்கு நல்லது, உடம்புக்கே ரொம்ப நல்லது. ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு ரெண்டு தரமாவது சாப்பிட்றணும் இந்த pulicha keerai தொக்கு. அதுக்கு தேவையான பொருட்கள்: நல்ல பூச்சி இல்லாத pulicha keerai, கடுகு, வெந்தயம், சீரகம், எண்ணெய், பெருங்காயம், உப்பு, மிளகு, மிளகா வத்தல், முட்டூண்டு வெல்லம். ஏங்க துவையல்னா புளி வேண்டாமான்னு நீங்க கேட்கக்கூடாது. ஏன்னா இது அப்படி புளிக்கும், புளியே வேண்டாம். இப்ப இதை எப்படி செய்யறதுங்கிறத பார்ப்போம். அடுப்பை மூட்டி ம் சட்டி காயமும் இதுல எல்லாத்தையும் போட்டு வதக்கணும். சில பேர் என்ன பண்றாங்க ஆந்திரால, நான் கேட்டபோது அவங்க சொன்னாங்க, இல்லைங்க நாங்க வசதிக்கு என்ன செய்யறோம்னா இது எல்லாத்தையும் மிக்சியில போட்டு அரைச்சிட்டு இந்த மாதிரி சட்டியில எண்ணெய் வச்சு கடுகை மட்டும் போட்டு இந்த அரைச்ச விழுது அப்படியே தொக்காவே இது பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க. ஆனா இதை அரைக்கணுங்கிறதே இல்லை, துவண்டு போயிடும் பாருங்களேன். இப்ப இதுல இம்புட்டூண்டு பெருங்காயம், ம் பெருங்காயம் பொரியவும் கடுகு.
இம்புட்டு வெந்தயம், இம்புட்டு சீரகம், மிளகா வத்தலை போட்டு. இப்ப வர மிளகா வத்தல்லாம் என் மேல ரொம்ப கோச்சுக்குது. இதா இம்புட்டு மிளகையும் போட்டு, இப்ப மிளகும் வெடிக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. எவ்வளவு கீரை போட்டேன், இவ்வளவு உண்டாயிடுச்சுல்ல. இப்ப இதுல உப்பு போடணும், வெல்லமும் போடணும். கொஞ்சம் நம்ம இந்திய மலைக்கு அந்த பக்கம் போறதுக்கு முன்னாலேயே இங்க கர்நாடகால போனீங்கன்னால அங்கேயும் எல்லாத்துலயும் வெல்லம் போடுவாங்க. ஆந்திரால இந்த மாதிரி தொக்குக்குன்னா வெல்லம் போடுவாங்க. நமக்கு தான் இன்னும் அந்த வழக்கம் வரல. இப்ப இது ஆறட்டும். இதை இப்படியே துவையல் அரைச்சிடலாம், தொக்கு அரைச்சிடலாம். இல்ல மசிச்சா கூட போரும் போல தோணுது, அவ்வளவு தானா குழஞ்சு போச்சு. சரி, இந்த புளிச்ச கீரை எதுக்கு நல்லது? இந்த குடல் புண்ணுக்கு என்ன சொல்வீங்க? அல்சர் அப்படிம்பீங்களோ? அல்சர் இருக்கிறவங்களுக்கு இந்த புளிச்ச கீரையில மிளகா போடாம வெறும் மிளகு மட்டும் போட்டு சீரகம், வெந்தயம், பெருங்காயம் அதெல்லாம் போட்டு நீங்க அரைச்சிங்கன்னா அவங்க சாப்பிடலாம். அப்புறம் வந்து செரிமானம் சரியில்லாட்டாலும் இந்த புளிச்ச கீரை சாப்பிட்டீங்கன்னாக்கா ஜீரணம்லாம் நல்லா ஆயிரும். ஒரு ஒரு கீரைக்கும் ஒரு ஒரு மகிமை இருக்கு. அதாவது கீரையை பத்தி ஒரு நாளைக்கு தனியா கதையே நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன ஆக மொத்தம் எந்த கீரையா இருந்தாலும் விடாம ஒரு ஒரு வாரத்துல ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள் ராத்திரியில சாப்பிடாதீங்க. இஞ்சி சாப்பிடக்கூடாது, நெல்லிக்காய் சாப்பிடக்கூடாது, கீரை சாப்பிடக்கூடாது, தயிர் சாப்பிடக்கூடாது. இது நாலும் நீங்க ராத்திரியில சாப்பிடாம இருந்தீங்கன்னால ஆரோக்கியம் நல்லா ஆயிடும். வாங்க, இது போய் ஆ இதை போய் நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். முத்து பேச்சியை கூப்பிடவா? முத்து பேச்சி, எல்லாரும் ஒன்னதான் கூப்பிட சொல்றாங்க. நான் தொகையில அரைக்க வேணாமா? சரி வா. இப்ப அருமையான இந்த Gongura தொகையில அரைச்சிட்டு வந்தாச்சு. கண்டிப்பா வயித்துல அல்சரு கில்சரு புண்ணு இருக்கு, வேற ஏதாச்சும் இந்த ஜீரணத்துல கோளாறு இருந்துச்சுன்னாலும் இதை சாப்பிட்டீங்கன்னா தன்னால சரியா போயிடும். Gongura ஆந்திரான்னு நினைக்காதீங்க, நம்ம ஊரு புளிச்ச கீரை தான். அதை காசரக்கீரை அப்படிம்பாங்க. காசரக்கீரைன்னு சொன்னா யாருக்கு தெரியும்? அது புளிப்பா இருக்கிறதுனால புளிச்ச கீரை. இது காசரக்கீரை துவையல். உன்னையும் ஒருத்தி வெத்து போட்டாளே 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 அப்படின்னு சொல்லணும் போல இருந்துச்சு. எப்படி சொல்றது? பாவம் அப்ராணி வந்தான், சட்டையை கழட்டி இங்க வச்சுக்கிட்டு நின்னான். என்னடா திடீர்னு மரியாதை, உனக்கு என்ன வேணும்னு திரும்பி முதுக காட்டினான்.
என்னங்கிறீங்க? உடம்புல முதுகு பூரா தடி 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 தடியா இப்படி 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 இப்படி.